வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வருஷப்படி பாடல் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது கருத்து இதப்படி என துவங்கும் மருத்துவக்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடியிலும் மருத்துவக்குடி அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா திருவடி பேற்றை அருள்வாய் என்று வேண்டி பாடப்பெற்ற பாடல். பக்தி உணர்வு பெற உணர்ச்சி பெற வேண்டி பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் ஆடுதுறை ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டு மைல் தொலைவில் இருக்க அற்புதமான தலம். தனத்த தத்தன தானா தானன தனத்த தத்தன தானா தானன தனத்த தத்தன தானா தானன தனதான என்ற அற்புதமான சந்த குறிப்பையுடைய பாடல். கருத்திதப்படு காமா லீலைகள் விதத்தி நத்திய வீணா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பலகாலும் கரைத்துரைத்திடு மோகா மோகிகள் அழிக்குலப்பதி கார்போல் ஓதிகள் கடைக்கணில் சுழலாயே பாழ்படு வினையேனை உரைத்த புத்திகள் கேளா நீசனை அவத்தமித்திய ஆசா பாசனை உளத்தில் மெய்ப்பொருள் ஓராம் உடனே அருளாகி உயர்ச்சி பெற்றிடு மேலா மூதுரை அளிக்கும் நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. செருக்கி வெட்டிய தீயோராமெனும் மதத்த துஷ்டர்கள் மாசூராதிய சினத்தர் பட்டிடவே வேலேவிய முருகோனே சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா வரைத்தவர்க்கு அறர் சூலாபாணியர் அதிகுணத்தரர் தீரா தீரர்தம் மனத்து இயல்படு ஞானா தேசிக வடிவேலா வருக்கையில் கனி சாராய் மேலிடு தழைத்த செய்தலை ஊடே பாய்தரு மருத்துவக்குடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே அப்படின்னு ஒரு அற்புதமான சொல்லாட்சி அமைஞ்சிருக்க ஏனைய திருப்புகழ் பாடல் போலவே இதுவும் ஒரு அற்புதமான திருப்புகழ் பாடல். இப்போ பாடலுடைய பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். முதல்ல கருத்து இதப்படு காமா லீலைகள் விதைத்தை நத்திய வீணா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பலகாலும் கரைத்து உரைத்திடு மோகா மோகிகள் அழிக்குலப்பதி கார்போல் ஓதிகள் கடைக்கணில் சுழலாயே பாழ்படு வினையேனை. முதல் ரெண்டடிக்கு பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். கருத்துக்கு இனிமை வாய்க்கும்படி காம லீலைகளில் பல விதங்களை விரும்பியுள்ள மகா வீணிகள் கவட்டு விற்பனை, அதாவது வஞ்சக நெஞ்சை உடையவர் அல்லது வஞ்சக அறிவை உடையவர் அல்லது வஞ்சக பிரசங்கத்தால் மாயாவாதிகள் மயக்கமூட்டத்தக்க பேச்சினை உடையவர்கள் பலமுறையும் மனம் கரையும்படி பேசவல்ல மோகா மோகிகள் காம மயக்கம் மிக கொண்டவர்கள் அழிக்குலம் வண்டின் கூட்டங்கள் பதி வந்து பதிகின்ற படுகின்ற கரிய மேகம் போன்ற கூந்தலை உடையவர்கள் ஆகிய பொது மாதர்களில் கடைக்கண் மயக்கில் பட்டு சுழல் சுழலுதல் ஆகி பாழாக போகின்ற வினைக்கு ஈடான என்னை உரைத்த புத்திகள் கேளா நீசனை அவத்தமெத்திய ஆசாபாசனை உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடனை அருளாகி உயர்ச்சி பெற்றிடு மேலா மூதுரை அளிக்கும் நற்பொருளாயே மாத உணர்ச்சி பெற்றிடவே நீ தாடினை அருள்வாயங்கிறார். என்னை பெரியோர்கள் சொன்ன நற்புத்திகளை கேளாத நீசனை இழிந்தோனை அவத்தம் பயனற்றவையே மிகுந்த ஆசைகளில் பாசம் பட் பாசம் பற்று உடையவனை உள்ளத்தில் உண்மை பொருள் இன்னதென ஓராத ஆய்ந்தறியாத மூடனை உனது திருவுருளை பெற்றவனாகி உயர்வு பெற்ற மேலான மூதுரை வேதத்தில் குறிக்கப்பெற்ற நல்ல பிள்ளையாகி சிறந்த தவ ஞான ஞானத்தை தவ ஞானத்தை பெறுமாறு நீ உன்னுடைய திருவடி இணையை தந்தருள்கன்னு வேண்டுகிறார் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில் செருக்கி வெட்டிய தீயோராமெனும் மதத்த துஷ்டர்கள் மாசூராதிய சினத்தர் பட்டிடவே வேலவிய முருகோனே. அதாவது கர்வம் கொண்டு பகைவர்களை வெட்டி அடித்த பொல்லார்கள் எனப்பட்ட மதம் கொண்ட துஷ்டர்களாம் பெரிய சூரனாதிய கோபம் கொண்ட அசுரர்கள் அழியும்படியே வேல் ஆயுதத்தை செலுத்திய முருகோனே அல்லது எங்கள் முருகனே, சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஒதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீராங்கிற என்ன ஒரு அற்புதமாக கொண்டு வர. சிவமங்களம் பொருந்திய பரிசுத்த மூர்த்தியே, பரிசுத்தம் கொண்ட பெரியோர்கள் அருளிய முத்தமிழ் பாக்களை அன்போடு ஓதுகின்ற வளத்தை விரும்புகின்ற ஒழுக்கம் கொண்டவனே, மேம்பாட்டோடு விளங்கும் மயில் வீரனே. வரைத்தவர்க்கு அரர் சூலாபாணியர் அதிகுணத்தரர் தீரா தீரர்தம் மனத்து இயல்படு ஞானாதேசிக வடிவேலா. அதாவது வரை கைலைமலையில் வீற்றிருக்கும் தவர்க்கு அரர் தவத்தினருக்கும் இறைவனாம் பெரியோர் சூலத்தை திருக்கையில் கொண்டவர் அதிகுணத்து அசு அரசர் மேம்பட்ட குணத்தையுடைய பெரியோர் மிக்க தைரியமுள்ளவர் ஆகிய சிவபெருமானுடைய மனதில் பொருந்தி விளங்கும் ஞானதேசிக மூர்த்தியே கூறிய வேலவனே. வருக்கையில் கனிசாராய் மேலிடு தழைத்த செய்த்தலை ஊடே பாய்தரு மருத்துவக்குடி வாழ்வை தேவர்கள் பெருமாளே. பலாப்பழங்கள் சாராகி மேலிட்டு தழைத்த வயல்களின் இடங்களிலே பாய்கின்ற மருத்துவக்குடியில் வாழ்கின்ற செல்வமே தேவர்கள் பெருமாளே தாளினை அருள்வாயேன்னு வேண்டுகிறார் நம்பொருட்டு. இப்போ இந்த பாடலில் மெத்திய ஆசாபாசனை, மெத்தியன்னா மிகுந்தன்னு அர்த்தம், மெத்த அப்படின்னா மிகுந்தது. அடுத்தது மூதுரை, மூதுரைன்னா வேதம், எல்லாம் முற்றும் ஓர்ந்தவர் மூதுரை அர்த்தமேம்பர் தாயுமான சுவாமிகள். அடுத்தது நற்பொருளாயேங்கிறார். பொருள்னா மகன், அசுரன் தாருகனை பொருது பொன்றுவித்த பொருளை முன் படைத்துகந்த புனிதன்கிறார் சுந்தர். அதே கருத்தை நம்ம குருநாதர் இந்த இடத்துல வச்சிருக்கார். அடுத்தது ஆறாவது அடியில் தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாங்கிறார். இது முருகவேலுக்கு தமிழ் மீது உள்ள அதீத பிரீத்தியை காட்டுகின்ற அடி. அடுத்தது ரொம்ப இன்னொரு அற்புதமான அடி, தீரா தீரதம் மனத்து இயல்படி ஞானா தேசியங்கிறார். என்ன ஒரு அற்புதமான அடி பாருங்க. இது சிவபெருமானுடைய மனத்தை விளங்கும் தேசிகர் எம்பெருமான் வேலவன். மத்த சடைப்பரமர் சித்தத்தில் வைத்த கடலோனே நட்டமிடும் உத்தமர் நினைக்கும் மனமுத்த கழல் வீராம்பர். அதை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அடுத்தது வருக்கையில் கனிசாராய் மேலிடுங்கிறார். மேலிடுனா மேலிட்டு, அதான் சந்தத்தினால குறுகி வந்திருக்கு, ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம்.
இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பாடல்னு சொல்றது. இந்த பாடலில் முதல்ல கவட்டு விற்பன மாயாவாதிகள். கவடுனா கபடு சார், வஞ்சகம். விற்பனம்னா அறிவு கூர்மை. கடைக்கண்ணின் சுழலாயே பாழ்படு வினையே. விலைமாதருடைய கடைக்கண் பார்வையால் காமுகரை அவர்கள் தம்முடைய வலையில் வீழ்த்தி பாழ்படுத்துவாங்க. சுழல்னா ஒரு வார்த்தையை சொல்றார், சுழல்ங்கிறார் அடிக்கிறார். சுழல்ல விழுந்தவங்க பிழைக்க முடியாது. விளையும் மனிதரையும் முனிவரையும் உயிர் துணிய வெட்டி பிளந்து உளம் பிட்டு பறிந்திடும் செங்கன் வேலும்பார் திருப்பூல. கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கீரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க பதைக்கும் கண்ணார் கிளைத்து தவிக்கின்ற என்ன என்னால் வந்து ரட்சிப்பே என்பார் கந்தலங்காரத்தில். அதே கருத்து தான். அடுத்தது உரைத்த புத்திகள் கேளா நீசன்கிறார். காமவேப்பட்டு நிற்கும் மூடர்கள் பெரியோர் சொல்லும் அறிவுரை காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க. அறிவுரை பேணாத மானுட கசனின்னார் திருப்பூர்ல. அவத்தம் எத்தி ஆசா பாசம். பாசம்னா கயிறு. ஆசை என்னும் வலிமையான கயிற்றால் கட்டுண்டிருப்பதால் வாழ்வு அவத்தமாகவே முடியும். உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடன். ஆசை என்னும் பாச சிக்கிலிருந்து விடுபட வேணும்னா உண்மை பொருளை உணர்ந்து கொள்ளணும். அருளாகி உண்மை பொருளை உணர்ந்து கொள்ள திருவுருள் வாய்க்கணும். உயர்ச்சி பெற்றிடு மேலா மூதுரை அழிக்கு நல் பொருளாயே. திருவுருள் இருந்தால் குரு உழைக்கும். மேலான மெய்ப்பொருளை குருநாதர் நன்கு உணர்த்தி அருள் புரிவார். மாதவ உணர்ச்சி பெற்றிடு. குருநாதர் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிந்தால் தவ உணர்ச்சி மேலிடும். அதான் சொல்றாரு, குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மறிப்பார் வெறும் கர்மிகளேன்னார் கந்தரங்கத்தில். நீ தாடினை அருள்வாய்ங்கிறார். சிவத்தை பேணின் தவத்திற்கு அழகு அப்படிங்கிறது கொன்றைவேந்தன். அழகான தவத்தை புரிந்தால் சிவம் எம்பெருமான் திருவடி காட்சி நல்வான். தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா. கதித்தன எழுதல். உள்ள தூய்மை மிக்க அடியவரின் திருவாயில் இருந்து இருந்து எழுபவை இருந்து எழுந்தவை அரிய முத்தமிழ் பாடல்கள். உலகில் பேசப்படும் மொழிகளில் தலை சிறந்த தமிழ் மொழி தான். தமிழ் மொழியை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். பல பல பைம்பொன் பதக்கம் ஆரமும் அடிமை சொல்லும் சொல் தமிழ் பன்னீரோடு பரிமளம் மிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோன் என்பர் மடர்நிலை திருப்பூர்ல. இறைவனுக்கு மலர் மாலை சாத்திய பின் பன்னீர் தெளிப்பாங்க, அதனால பரிமளம் மிகுதிப்படும். கடப்ப மாடர் முருகனுக்கு சாத்திய பின் திருப்பூராகிய தமிழ் பன்னீர் தெளிக்கணும், அதனால் ஞான வாசனை மிகுதிப்படும். இதனால தான் இதனால் திருப்பூரோட பெருமை நன்கு உணர்ந்து உணர முடியும் நம்ம. பூமாலை சூட்டுதல் கிரிய நெறி, பாமாலை சூட்டுதல் ஞான நெறி. எம்பெருமான் தமிழால் வைதாரையும் வாழ வைப்பவன். அதனால தமிழ் இறைவனுக்கு உகந்த மொழி. நம்பியோரை தமிழால் தன்னை பல வகையிலும் பாடுமாறு பணித்தான் பனிமதி சடை அண்ணல் அப்படின்னு பெரிய புராணம் சொல்லுது நமக்கு. மற்ற நீ வன்மை பேசி வந்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கும் அன்பில் பெரிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டியாகும். ஆதலால் மண்மேல் நம்மை சொல் தமிழ் பாடுகின்றனர் என்றார் தூமறை பாடும் வாயார். ம் இதுக்கு பல பாட்டு சொல்லிட்டே போகலாம் பெரிய புராணத்தில். அடுத்தது இன்னொரு அற்புதமான பாட்டு இருக்கு. அத்தன் நீ எனது அருமை அன்னை நீ தெய்வம் நீ ஆபத்தகற்றி அன்பாய் ஆதரிக்கும் கருணை வள்ளல் நீ மாறன் நீ ஆண்மை உள்ள விஜயன் நீ என்று எத்தனை விதம் சொல்லி உலகோபுரை தந்தமிழ் இயற்றினும் இரக்கம் செய்யார் இலக்கண இலக்கிய கற்பனை கவியால் கல்வியால் இறைஞ்சி என்னை ஏத்த வேண்டாம். பித்தனோடு நீலியும் பெருதகப்பன் சாமி பெருவயிற்றான் தம்பி அப்பேய் அப்பேச்சி முளை உண்டகள் அப்பேச்சி முளை உண்ட கள்வன் மருகன் வேடுவ பெண் மணவன் என்று ஏசினும் சித்தமிழ் சித்தமகிழ் அருள் செய்யும் என்றே முழக்கல் போல் சிறுபறை முடக்கியருளே செம்பொ நகருக்கு இனிய கம்பை நகருக்கு இறைவ சிறுபறை முடக்கியருளே என்பார் கம்பை முருகன் திருப்புள்ள கம்பை கம்பை முருகன் பிள்ளை தமிழ் முருகாம் சரணம் மன்னிக்கணும் கம்பை முருகன் பிள்ளை பிள்ளை தமிழ் திருப்புகழே வாயில் வருது. அதாவது தமிழில் ஏசுனாலும் சார் செந்தமிழ் தெய்வமையா முருகப்பெருமான இலக்கியம் இலக்கிய கற்பனை எங்களோடு ஒன்றும் அழகாக பாட வேணாம். பித்தம் பெத்த பிள்ளையா நீலி மகன் தகப்பஞ்சாமி பெருவயிற்றான் தம்பி பேய்முளை உண்ட கள்வன் மருகன் மருமகன் குரத்தி கணவன் ஏசுனாலும் இன்னொரு புரிவான் சார். அத்துணை கருணை தெய்வம் சார் எம்பெருமான். அதுதான் இந்த அற்புதமான கம்பை முருகன் பிள்ளை தமிழ் சொல்றார். அடுத்தது மருத்துவக்குடி வாழ்வு. மருத்துவக்குடி ஒரு தேவார வைப்பு தலம். தேவார காலத்தில் இடைக்குளம்னு வழங்கப்பட்ட ஊர் இதுதான். தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறைக்கு தெற்கில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இறைவனுக்கு பேர் ஐராவதேஸ்வரர், இறைவி பேர் அபிராமி. திருநீலக்குடி சப்தஸ்தானத்தில் திருநீலக்குடி, இளந்துறை, ஏனாதிமங்கலம், திருநாகேஸ்வரம், திருபுவனம், திருவிடைமருதூர் மற்றும் மருத்துவக்குடி ஆகிய ஏழூர் தலங்கள் அடங்கும். அப்பர் திருத்தாண்டகத்தில் ஒரு அற்புதமான ஒரு வரி. நள்ளாறும் பழையாறும் கோட்டால் கோட்டாற்றோடு நலந்திகழும் நாலாறும் திருவையாறும் தெள்ளாறும் வடைகுளமும் தழிக்குளமும் நல்லிடைக்குளமும் திருக்குளத்தோடு அஞ்சைக்களம் வில்லாத நெடுங்கடம் வேட்களம் நெல்லிக்கா கோலக்கா ஆனைக்காவியன் கோடிகா கள்ளார்ந்த கொன்றையா நின்ற ஆறும் குளம் குளம் களம் கா என அனைத்தும் கூறுவோம் என்பர். இப்படி அற்புதமான விஷயங்கள் இருந்த இந்த திருப்பதியில் உரையும் எம்பெருமான்ட்ட குருநாதர் நம்பொருட்டு வேண்டார். எப்படி முருகா திருவடி பெற்று அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திருவிடு மருத்துவக்குடி அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம் குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சத்தம். எல்லாம் அல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. பழனியாண்டம் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.